ஹாய், ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா 6thலேருந்து 12th வரைக்கும் ஹிஸ்டரியில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்டான பாக்ஸ் கொஷின்ஸ் தான் பார்க்க போறோம். இதுதான் வந்து காலம், பரப்பு, சான்றுகள். சரிங்களா? புவியியல் பரப்பு எங்கன்னா வட இந்தியா. சரிங்களா? காலப்பகுதி இரும்பு காலம். சரிங்களா? கால அளவு பார்த்தீங்கன்னா பொது ஆண்டுக்கு முன் 1500லேருந்து 600 வரைக்கும். சரிங்களா? கால அளவு பொது ஆண்டுக்கு முன் 1500லேருந்து 600 வரைக்கும். சரிங்களா? சான்றுகள் பார்த்தீங்கன்னா வேத கால இலக்கியங்கள். சான்றுகள் என்னமா? வேத கால இலக்கியங்கள். நாகரிகத்தோட இயல்பு அப்படின்னா இது எந்த நாகரிகம் அப்படின்னா கிராம நாகரிகம். இது எந்த நாகரிகம்? கிராம நாகரிகம். சரிங்களா? சிந்துவெளி நாகரிகத்தோட மறைந்த பொக்கிஷங்களை பற்றி உனக்கு தெரியுமா? இந்த மாதிரி கதைலாம் நமக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா? வாங்க பார்க்கலாம். பழங்கால எழுத்துக்களை படிப்பதன் மூலம் அக்கால நாகரிகத்தை நாம் அறிந்து கொள்ளலாம். பழங்கால எழுத்துக்களை எல்லாத்தையும் நம்ம படிக்கிறது மூலியமா அந்த கால நாகரிகத்தை நம்ம வந்து அறிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஆனால் சிந்துவெளி எழுத்துக்களை இன்று வரை நம்மால் புரிந்து கொள்ள முடியவில்லை. சிந்துவெளி எழுத்துக்களை இன்னைக்கு வரைக்கும் நம்மளால என்ன பண்ண முடியல, புரிஞ்சுக்கல. ஒருவேளை புரிஞ்சுதுன்னா அந்த கால மக்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் நமக்கு நிறைய தெரியறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சரிங்களா? எனவே சிந்துவெளி மக்களோட வாழ்க்கை முறையை அறிவதற்கு வேறு ஏதாவது சான்றுகளையே நாம் உற்று நோக்க வேண்டியிருக்கு. எனவே சிந்துவெளி மக்களோட வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம என்ன பண்றோம், வேற ஏதாவது ப்ரூஃப் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். சரிங்களாமா? லைட்டா சளி பிடிச்சிருக்கு, யாரும் திட்டாதீங்க. அடுத்தது உடை. பொதுவாக பருத்தி உடைகளை பயன்பாட்டில் இருந்தன. பொதுவா வந்து பருத்தி உடை தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அங்கு வந்து கண்டுபிடிக்கப்பட்ட நூலை சுற்றி வைப்பதற்கான சுழல் அச்சுக்கள் மூலம் அவர்கள் வந்து நூற்கவும் செய்திருக்கின்றன. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட நூலை வந்து சுத்தி வைப்பதற்கான சுழல் அச்சு மூலமா அவங்க நூல் நூத்து இருக்காங்க, நூல் நூற்கவும் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. சரிங்களா? அடுத்ததா வந்து கம்பளி ஆடைகளும் உபயோகப்படுத்தப்பட்டன. கம்பளி ஆடை என்ன பண்ணியிருக்காங்க, யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியாமா? நெக்ஸ்ட் வந்து அன்பும் அமைதியும். சரிங்களா? குடியிருப்புகள் தரைமட்டத்திலிருந்து நன்கு உயர்த்தப்பட்ட தளங்களில் கட்டப்பட்டிருந்தன. குடியிருப்புகள் வந்து நன்கு தரைமட்டத்திலிருந்து நல்ல மேலே வந்து கட்டியிருக்காங்க, உயர்த்தப்பட்ட தளங்கள்ல கட்டியிருக்காங்க. ஏதாவது மழை இந்த மாதிரி ஏதாவது சரிஞ்சு அடிச்சுட்டு போகாம அந்த மாதிரி ஒரு வேலை எல்லா சைடுமே சேஃப் அண்ட் ஜோனா வந்து எல்லாம் பார்த்து பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எப்படிலாம் கட்டியிருக்காங்க, எவ்வளோ பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது. சிந்துவெளி மக்கள் அமைதியான வாழ்க்கை வாழ்ந்திருப்பதாகவே தோன்றுகிறது. ஏனென்றால் அவர்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. அவங்க வந்து படை அவங்கள்ட்ட இல்லை. சரிங்களா? படை இல்லை, கத்தி கம்பம் எதுவும் இல்லை. ஆனா மேலும் சில ஆயுதங்கள் மட்டுமே அங்கிருந்து கிடைச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஆயுதங்கள் தான் இருந்திருக்கு. அது வந்து ஒரு போர் புரிவதற்கான அளவுக்கு ஆயுதங்கள் இல்லை, சும்மா வீட்டுல யூஸ் பண்ற அளவுக்கு, வேளாண்மை பண்ற அளவுக்கு தான் ஆயுதங்கள் கிடைச்சிருக்கு. சரிங்களா? அவர்கள் தங்களின் மேம்பட்ட நிலையை அவர்களுடைய ஆடைகள் மற்றும் விலைமதிப்பற்ற நகைகள் மற்றும் மேம்பட்ட நகர வாழ்க்கை மூலம் வெளிப்படுத்தினர். அவங்க வந்து எப்படி ஜெனுனா வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத அவங்களுடைய ஆபரணங்கள், நடை, அதை வச்சே நம்ம வந்து நமக்கே அது புரியும் அவங்க வந்து பீஸ்ஃபுல்லா வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிறது. சரிங்களா? அடுத்தது அணிகலன்கள். அணிகலன்கள் பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை விரும்பி அணிஞ்சிருக்காங்க. ஆண் பெண் இருபாலரும் ஆபரணங்களை என்ன பண்ணியிருக்காங்க, விரும்பி அணிஞ்சிருக்காங்க.
என்னன்னா கழுத்தணிகள், கையணிகள், வளையல்கள், மோதிரங்கள், காதணிகள் மற்றும் காலணிகள் ஆகியவற்றையும் அணிஞ்சிருக்காங்க. என்னென்ன அணிகலன் அணிஞ்சிருக்காங்க அப்படின்னா கழுத்தணி, கையணி, வளையல், மோதிரங்கள், காலணிகள், காதணிகள் எல்லாமே அணிஞ்சிருக்காங்க. தங்கம், வெள்ளி மற்றும் தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த கற்களால் அணிகலன்கள் செய்யப்பட்டிருக்கின்றன. என்னென்ன இதை வச்சு செஞ்சிருக்காங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, தந்தம், சங்கு, செம்பு, சுடுமண் மற்றும் விலையுயர்ந்த அணிகலன்கள் கற்களால் அணிகலன்கள் என்ன பண்ணியிருக்காங்க, செய்யப்பட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது மனித பரிணாம வளர்ச்சி நிலைகள் பார்க்கலாம். சிந்து சமவெளி நாகரிகத்தை உள்ள பாக்ஸ் கொஷின்ஸ் எல்லாம் முடிஞ்சிச்சு.